Sandakozhi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. விக்ரம் அமுதாக்காக ஒரு ஆஃப் சாரியை கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதை பார்த்து அமுதா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எந்த ஐடியாவும் காவேரி மேடம் தான் கொடுத்தாங்க. சாரி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி என்னை ஒரு வழி ஆக்கிட்டாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க அமுதா ரொம்ப நல்லா இருக்குன்னு, காவேரி மேடம் நம்ம குடும்பத்து மேலே ரொம்ப அன்பும் பாசமும் வச்சுருக்காங்க, அவங்க எப்பவும் நம்ம கூடவே இருக்கணும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல உடனே அசின், அமுதா நீ என்ன பேசுகிற, அவங்க என்ன இந்த வீட்டு பொண்ணா எப்பவும் இங்கே இருக்கிறதுக்கு, உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் தான் இந்த வீட்டுக்கு வாழ போகிறேன், இன்னொரு முறை அவளை பற்றி நீங்கள் பேசுனீங்க அவ்வளோதான், எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மகா வந்து விக்ரம்க்கு கால் பண்ணுறாங்க. அப்போது விக்ரம் காலை அட்டன் பண்ணி மகா உடனே என்னங்க சர்ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு, பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி போச்சுன்னு கேட்க அதுக்கு விக்ரம், அதை எங்கே கேட்குறீங்க, ரொம்ப மொக்கையாக போச்சு, நீங்கள் கொடுத்த ஐடியாவே வேஸ்ட்டு, எந்த ஒரு கிக்குமே இல்லை, நாங்கள் அசிங்கப்பட்டதா மிச்சம் அப்படின்னு சொல்ல உடனே மகா, நீங்கள் சொல்கிறத நான் நம்ப மாட்டேன், நீங்கள் முதல்ல ஃபோனை அமுதா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்ல அமுதா கிட்ட விக்ரம் வந்துட்டு எதையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சைகை காமிக்கிறாங்க. அமுதா, காவேரி மேடம் ரொம்ப thanks madam அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் மகா கிட்ட சொல்லிடுறாங்க. மகாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வேணுக்கிட்ட பேசிட்டு ஃபோனை விக்ரம் கிட்ட கொடுக்க சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா போய் சொல்கிறீங்க, அமுதா என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு சரி உங்களோட பர்த்டே எப்போ மேடம் அப்படின்னு கேட்க உடனே மகா வந்துட்டு என்னோட பர்த்டே எனக்கு ஞாபகம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு ஏங்க நீங்கள் போய் சொல்கிறீங்க, ஒழுங்கா உங்கள் பர்த்டே எப்போன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு இல்லைங்க உண்மையாகவே எனக்கு ஞாபகம் இல்லை, இதான் உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையே, நான் என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டீங்க, எனக்கு என்னோட பர்த்டேவே ஞாபகம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு விக்ரம் நான் நம்பிட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மகா வந்துட்டு சரி என்ன இப்படி கேட்குறீங்கல்ல, உங்களோட பர்த்டே எப்போ சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்க அதுக்கு விக்ரம் என்னோட பர்த்டே அப்படின்னு யோசிச்சுட்டு என்னோட பர்த்டேவும் எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு எவ்வளோ ஈகோ பாருங்க உங்களுக்கு, நான் தெரியலன்னு சொன்னதுனால நீங்களும் தெரியலன்னு சொல்கிறீங்கல்ல அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் இல்லைங்க உண்மையாகவே என்னோட பர்த்டே எனக்கு ஞாபகம் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து விக்கி அங்கே வராங்க. உடனே விக்ரம் வந்துட்டு சரிங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கி கிட்ட வந்து சொல்கிறாங்க. காவேரி மேடம் என்னோட பர்த்டே எப்போன்னு கேட்குறாங்க, நான் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்க அதுக்கு விக்கி வந்துட்டு பேசாமல் நீ ஆற்றுலேருந்து நாங்கள் தூக்கிட்டு வந்தோம்ல அந்த நாளை வந்து சொல்லிடு, அன்றைக்கி தான் உன்னோட பிறந்த நாளாக சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விக்ரம் அதை போய் நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று பண்ணு, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து நீ பொழைச்சி வந்தல அதுதான் நான் மறுபிறவி எடுத்த மாதிரி, அதனால அன்றைக்கி தான் என்னோட பர்த்டே அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கும் விக்ரம் அதை போய் நான் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமல் ஆக்சிடென்ட் ஆனதுனால எனக்கு எல்லாமே மறந்துடுச்சுன்னு சொல்லிட்டுமா நான் அப்படின்னு கேட்குறாங்க. விக்கியும் சரி அப்படியே சொல்லிடு அப்படின்னு சொல்ல விக்ரம் சரி கன்ஃபார்ம் தானே சொல்லிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து அது வந்துங்க அப்படின்னு சொல்ல வரும்போது அசன் வந்து ஃபோனை வாங்கிடுறாங்க. ஃபோனை வாங்கி காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே விக்ரம்க்கு பயங்கரமாக கோவம் வருது. எதுக்காக நீ இப்போ காலை கட் பண்ண, முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கும்போது காலை கட் பண்ணிட்டே, முதல்ல ஃபோனை கொடு அப்படின்னு சொல்ல இன்னொரு முறை நீங்கள் அவகிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் ப்ரோ ரொம்ப கோவப்பட்டு அந்த ஃபோனை வந்து அங்கேருந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
இன்னொரு பக்கம் புலிமுருகனுக்கு வந்து நந்தினி வந்து கால் பண்ணுறாங்க. நந்தினி கால் பண்ணி, என்ன அந்த விக்ரமை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா, அந்த ருத்ரா என்ன பண்ணிட்டு இருக்கா, எனக்கு 30 நாள்லாம் தேவையில்லை, 3 நாள் மட்டும் போதும்னு சொன்னாலே இப்போ என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, விக்ரம் கிடைச்சானா இல்லையா அப்படின்னு கேட்க, அப்போ புலிமுருகன், அக்கா அந்த விக்ரமா நான் இந்த மார்க்கெட்டில் பார்த்தேங்க்கா, அவன் கிட்ட போகலான்னு போகும்போது தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்டு நந்தினி, டேய் அவனை பார்த்த இடத்துல போட்டு தள்ளுறதை விட்டுட்டு இப்படி விட்டுட்டு நிற்கிறியேடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு புலிமுருகன், அக்கா நீ கவலைப்படாத, கண்டிப்பாக அவனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நந்தினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ கண்டிப்பாக அந்த விக்ரம் அங்கே தான் இருப்பான், நாம இந்த ருத்ராவையும் புலிமுருகனையும் நம்பாம நாம நம்மளோட ஆளுங்களை வந்து அந்த மார்க்கெட்டில் இறங்குனாதான் வேலைக்காகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமுதாக்கு கேக்கெல்லாம் கட் பண்ணுறாங்க. எல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து விக்ரம் வந்துட்டு அமுதாக்கு ஒரு ரிங்கை வந்து கொடுக்குறாங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அமுதா, அண்ணா இது கோல்டா அப்படின்னு கேட்க, அதுக்கு விக்ரம், இல்லைம்மா இது கவரிங் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல அண்ணா, எனக்கு எப்பவுமே கவரிங் தான் கிடைக்கும், அம்மாவும் அப்பாவும் எனக்கு ரொம்ப நாளாக கோல்டு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே தவிர ஆனால் இவ்வளோ நாளும் என்னை ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் எனக்கு தங்கம் வாங்குறேன்னு பணத்தை எடுத்துக்கிட்டு அப்பா போனார், ஆனால் பணம் போயிடுச்சு, நகை மட்டும் வரல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு, சரி நான் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கேக் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து போகிறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு காளிமுத்துக்கிட்ட பேசுகிறாங்க. அப்பா என்னப்பா இது, பாவம்ப்பா, என்னோட தங்கச்சி நகைக்காக எவ்வளோ கஷ்டப்படுறா பாருங்க, இதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்கி வந்துட்டு எல்லா உண்மையும் விக்ரம் கிட்ட சொல்லிடுறாங்க. ஏன்பா முருகா, அந்த பணம் எப்படி போச்சுன்னு உனக்கு தெரியுமா? நீ ஹாஸ்பிட்டல் இருந்தப்பல அப்போது 2 லட்சம் பணத்தை கட்டியே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அமுதாக்காக நகை எடுக்க வச்சிருந்த பணத்தை தான் வந்து உனக்கு கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு விக்ரம், கண்டிப்பாக அமுதாக்கும் செல்விக்கும் நகை எடுத்து நான் நல்லபடியாக அவங்க 2 பேரையும் கட்டி கொடுப்பேன், நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயும் ஐஸ்வர்யாவும் கோவிலுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவை பார்த்து நந்தினி வந்துட்டு, என்ன இவ வேற சாரி கட்டியிருக்கா, இவ்வளோ நாளும் மஞ்சள் புடவை கட்டிக்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு இருந்தவ இப்போ வேற சாரி கட்டிருக்காளே, மகா விக்ரம் கிடைக்கிற வரைக்கும் நான் இப்படிதான் இருப்பேன்னு சொன்னவ இப்போ வேற மாதிரி இருக்காளே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் கிட்ட, ஆமா 2 பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு விஜய், நாங்கள் எங்கே போனால் உங்களுக்கு என்ன வந்துச்சு, ஆமாம் நீங்கள் பெரியவங்க தானே, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா, வெளியே கிளம்பும் போது எங்கே போறீங்கன்னு கேட்கக்கூடாதுன்ற ஒரு அறிவு கூட உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஐஸ்வர்யா அவங்க திருச்சிக்கு தான் போகிறாங்க அப்படின்ற விஷயத்த மறைக்கணுன்றதுக்காக எங்கள் 2 பேருக்கும் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நந்தினி நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய், நானும் நம்பிட்டேம்மா, நீங்கள் நம்பிட்டீங்கன்னா இங்கே பாருங்க, விக்ரமும் மகாவும் கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் உங்களை 10 வருஷத்துக்கு வெளியிலே வர முடியாத மாதிரி ஜெயிலில் தள்ளுறேன் பாருங்க, அப்புறம் பார்த்துக்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ நந்தினி யோசிக்கிறாங்க, என்ன இது, புலிமுருகன் விக்ரம மார்க்கெட்டில் பார்த்தேன்னு சொன்னான், அப்போ கண்டிப்பாக அந்த விக்ரம் தான் அவன் இருக்கிற இடத்த வந்து இவங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருப்பான், அதனால தான் இவங்க 2 பேரும் அங்கே கிளம்பி போகிறாங்க, அதனால தான் இவ்வளோ நாளும் மஞ்சள் புடவை கட்டிட்டு இருந்தவ இப்போ வேற சரியாக கட்டிட்டு இருக்கான், அப்போது இனிமேலும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது, நம்ம ஆளுங்களே அங்கே இறக்கி அந்த விக்ரமை தேட சொல்லி அவன் கதையை முடிக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.